வணக்கங்க நான் தான் உங்க சாந்தி பீஸ் வாராகியம் நானும் அப்படிங்கிற ஒரு தலைவில வருகிற ஏழாம் தேதி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வளசரவாக்கம்ல மாலை ஐந்து மணிக்கு சக்தி பேலஸ் இருக்கிற இடத்துல வாராகியம் நானும் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம் பண்ண போனாங்க அந்த வந்து நானும் களத்துக்கு போகிறேன் வாராகியும் நானும் அப்படிங்கிற ஒரு ஒரு அந்த கேத்த வாங்கி வந்து நம்மளோட வாராகியம் எந்த அளவுக்கு ட்ராவல் பண்ணியிருக்காங்க நமக்காக அவங்க என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து மற்றவங்களோட நம்ம எல்லாரும் பகிர்ந்துக்கலாம் கண்டிப்பாக நீங்களும் வாங்க இந்த இந்த நிகழ்ச்சியில் கலந்து போங்க மறந்துற அறிவி கண்டிப்பாக வரணும் நானும் ஒருவேன் நம்ம எல்லாரும் சேர்ந்து வாரகி அம்மன் பற்றி நம்மளுடைய வாழ்க்கையில நிகழ்ந்த பல சம்பவங்களை பற்றி நம்ம அந்த இடத்துல பேசலாம் உங்களுக்கு உங்க மனசுல வந்து வாரகி அம்மனோட தகுந்த எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் கண்டிப்பா நீங்க வந்து அதை சொல்லலாம் இது வாராகி டிவி அப்படி சேனல் அந்த ஆட்கள்லாம் வந்து இந்த ப்ரோக்ராம் பண்றாங்க அங்கே நான் அந்த ப்ரோக்ராம்காக ஒரு விஷயத்துக்கு நான் போகும்போது அந்த அம்மாவை பார்த்த உடனே நான் நிஜமாவே அப்படியே எனக்கு அப்படியே உடம்பு கூட அப்படியே சிலிருந்துச்சு என்னன்னா அந்த அம்மா பார்த்தோன்னு நிஜமாவே ஒரு அம்மா அங்க உட்கார்ந்து இருக்காங்க தெய்வமா அப்படிங்கிற ஒரு ஒரு இதுதான் என்னோட மனதுல பட்டுச்சு கண்டிப்பா அந்த அம்மா நீங்க எல்லாரும் சமைக்கலாம் வாராகியும் நானும் அப்படிங்கிற அந்த ப்ரோக்ராம்ல உங்களுடைய மனசுல இருக்கிற எல்லா விஷயத்தையும் நீங்க பகிர்ந்துக்கலாம் கண்டிப்பா வாங்க மிஸ் பண்ணா நன்றி வணக்கம்